ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் டி-டுவென்டி போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி விலகியதற்கான காரணம் குறித்து தெரியவந்துள்ளது. மொஹாலி மைதானம் பேட்டிங்கிற்கு சாதகமாக இருக்கும் என்பதோடு சேசிங் செய்யும் அணிகளே வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் அதிக பனிப்பொழிவு இருப்பதால் பேட்ஸ்மேன்களுக்கு மொஹாலி பிட்ச் சொர்க்கமாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. இதனிடையே நேற்று மாலை செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் பேசுகையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் டி-டுவென்டி போட்டியில் விராட் கோலி விளையாட மாட்டார் என்று தெரிவித்தார். ஏற்கனவே தென் ஆப்ரிக்கா சுற்றுப்பயணத்தின் போது ஜோஹன்னஸ்பர்க் வந்துவிட்டு விராட் கோலி திடீரென லண்டனுக்கு புறப்பட்டார். இதற்கான காரணம் குறித்து வெளியிடப்படவில்லை. தற்போது ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் டி-டுவென்டி போட்டியில் இருந்து விலகியதால் ரசிகர்கள் குழம்பியுள்ளனர். இந்த நிலையில் விராட் கோலியின் விலகலுக்கான காரணம் குறித்து தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விராட் கோலி அனுஷ்கா சர்மா தம்பதியினருக்கு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறப்புக்கு பின் விராட் கோலியின் மனநிலை மொத்தமாக மாறியது என்றே சொல்லலாம். ஆக்ரோஷமாக இருக்கும் விராட் கோலி அதன்பின் மகள் வந்ததை அடுத்து குடும்பத்தினருக்கு முன்னுரிமை அளிக்க தொடங்கினார். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்திய விராட் கோலியின் மாற்றத்திற்கு அவரின் மகளே முக்கிய காரணம் என்று பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தனது குழந்தையின் மூன்றாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காகவே விராட் கோலி ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் டி-டுவென்டி போட்டியில் இருந்து விலகியுள்ளது தெரியவந்துள்ளது. இதனால் சமூக வலைதளங்களில் விராட் கோலி அவரின் மகளுடன் இருக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.